நம்ம அழைப்பை ஏற்றுக்கிட்டு கோயம்புத்தூர்லேருந்து வந்து அவர் ஒரு ப்ரோக்ராம் நடத்திட்டு இருந்தப்போ ஊடால வந்து யானை பூந்த மாதிரி திடீர்னு அதிகாரிகள்லாம் நுழைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இவரோட நிகழ்ச்சியை கெடுத்தோம். அதையும் பொருட்படுத்தாமல் உண்மையாலுமே ராஜேந்திர ஐயாவுக்கு பெரிய மனசு தான். திருப்பூர் மக்களோட எல்லாரோட சார்பிலையும் வெற்றி அமைப்போட சார்பிலையும் ஒரு பலத்த கரகோஷம் எழுப்பி அவருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கணும். அடுத்த பாராட்டு உங்களுக்கு. இன்னைக்கு சாலமன் பாப்பையா இல்லை நம்ம இவர் பெரிய பெரிய சுகிசிவம் ஐயா மாதிரி பேச்சாளர்கள் வந்தால் கூட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே மக்களை உட்கார வைக்கிறது சிரமமாக இருக்குது. ஏன்னா திருப்பூர் கம்பன் கழகத்தோட பொருளாளர் நான் தான். அது ஒம்பது வருஷம் ஆச்சு. ஒரு நிகழ்ச்சி நடத்துறதோட சிரமம் என்னன்னு நல்லாவே உணர்ந்திருக்கோம். இந்த மாடித்தோட்ட காய்கறி பயிற்சி வகுப்பு வந்து இவர் எனது இனிய நண்பர். நாங்கள் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பசுமை குழு இருக்குது, இங்கே வனத்துக்குள் திருப்பூர் மாதிரி கோவை குழு, அந்த குழுவில் நாங்கள் உறுப்பினராக இருக்கோம். அப்போ ஹிந்துஸ்தான் காலேஜில் வந்து ஒரு பயிற்சி வகுப்பு நடத்துகிறாருன்னப்போ நான் என்னோடய ஃபேமிலி குரூப்பில் போட்டுவிட்டேன். அதில் வந்து என் குடும்ப உறுப்பினர்கள் ரெண்டு மூணு பேர் நாங்கள் கோயம்புத்தூர் போய் பழகிட்டு வரணும் ஹிந்துஸ்தான் காலேஜில்னு சொன்னாங்க. அப்போ தான் வந்து இவ்வளவு ஆர்வம் வந்து குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில் இருக்கும்போது மூணு பேர் நாலு பேர் போய் கோயம்புத்தூரில் பண்ண வேண்டாம், திருப்பூருக்கு அவரை வரவழைக்கிறேன்னு சொல்லி அப்படி எடுத்த முயற்சி. இந்த முயற்சி வந்து அவர் வந்ததுக்கு அவருக்கு என்ன திருப்தியாக இருக்கும்னா, அவருக்கோ எட்வின்கோ சகோதரி இருக்காங்க, அவங்களுக்கு என்ன திருப்தியாக இருக்கும்னா, எவ்வளோ லேட்டானாலும் கடைசியாக ஒரு ஐம்பது ஆடியன்ஸ் இருந்து கேள்வி கேட்டால் தான் அவங்களுக்கு திருப்தி. காலையில் வந்து அவர் டிஃபன் சாப்பிட்டாரா இல்லையான்னு கூட நம்ம கேட்க நேரம் இல்லை, உள்ளே வர்றதுலேயே வந்து பரபரப்பாக ஆரம்பிச்சிட்டோம். அதனால் இதை நல்லபடியாக நடத்தி கொடுத்த உங்கள் எல்லாத்துக்கும் வந்து மனமார்ந்த நன்றியை வந்து வெற்றி சார்பில் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம். இது இனி ஒரு நிகழ்ச்சி இது மாதிரி நடத்தலாமா ஒரு ஆறு மாதம் கழிச்சு? நன்றி. வனத்துக்குள் திருப்பூரோட நிறைவு விழா வந்து டிசம்பர் மாதம் பொதுவாக வரும். ஏன்னா இப்போ சொன்ன ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் மரம் தொண்ணூறு நாள் சொல்லியிருக்கோம். அது வச்சு முடித்ததுக்கப்புறம் ஒரு நிறைவு விழா வரும். அந்த நிறைவு விழாவிலையும் இதே மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம். ஏன்னா அங்கே சந்தேகம்தான் நமக்கு நிவர்த்தி பண்ணணும். முதல்ல அவரை வச்சு துவக்கிட்டு அதுக்கப்புறம் வனத்துக்குள் திருப்பூர் நிறைவு விழாவுக்கு போகிற மாதிரி. வனத்துக்குள் திருப்பூரோட கான்டாக்ட் நம்பர் வந்து மகேந்திரன் மகேந்திரனுங்க nine zero four seven four eight double six double six double six. இன்னொரு தடவை சொல்கிறேங்க, nine zero four seven four eight double six double six. அதாவது காலி இடம் இருந்து பாதுகாப்பு வேலியோட பூமி இருந்தால் நாங்கள் மரம் வச்சு ரெண்டு வருஷம் தண்ணி விட்டு வளர்த்தி கொடுக்குறோம்.
அருமை அருமை அருமை. திருப்பூர் மாவட்டம் பூரா அவரை தொடர்பு கொள்ளுவாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துலேருந்து பேசுகிறோம், எங்களுக்கு இங்கே இவ்வளோ இடம் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, தண்ணி வசதி இல்லை. ஏன்னா தண்ணி வசதி இருந்து சொட்டு நீர் நீங்கள் ஏற்படுத்த முடியும்னா அதுக்கு கொஞ்சம் சீக்கிரமே வந்து நமக்கு பொருளாதார ரீதியாக லாபம் தரக்கூடிய மரங்களை வைக்கிறோம். தண்ணி வசதி இருந்தால் நீங்கள் அது சீக்கிரமாக வந்து நமக்கு லாபம் வர்ற மாதிரி மரங்கள். தண்ணி வசதியே இல்லைங்க, ரொம்ப குறைவு, மண் வளம் குறைவு, கீழே தோண்டினா சுண்ணாம்பு காடுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கும் மரங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது வகையான மரங்கள் இருக்குது. எப்படியாவது அடுத்த தலைமுறைக்கு எங்கள் அப்பா எனக்கு கொடுத்துட்டு போன திருப்பூரை நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசை. அதுக்கு எங்கூட நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து எங்கள் ஜெனரேஷனில் தான் திருப்பூர் இவ்வளவு கெட்டுது, எங்கள் ஜெனரேஷனில் திருப்பூர் இவ்வளவு வளர்ந்தது. ஆக எப்பெல்லாம் தொழில் வளருமோ அப்போல்லாம் இயற்கையோட ஒரு அழிவு அதுக்குள்ளே ஒளிஞ்சிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து அதை சீக்கிரமே சீர்படுத்தணுங்கிறதுக்கு தான் இந்த முயற்சிகள் எல்லாம் தொடர்ந்து பயணிப்போம். இப்போ இன்னொரு ஆச்சரியம், இதில் வந்து நீங்கள் ஆண் பெண் வித்தியாசம் தெரியும்னு சொன்னீங்கல்ல, மகேந்திரா வாசாமி மேலே. இன்னும் இன்னும் ஒன்றே ஒன்று ரொம்ப முக்கியமான விஷயம் ஐயா சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி எட்வினுக்கு மரியாதை பண்ணல, அந்த சகோதரிக்கு மரியாதை பண்ணல, அது எங்கள் கடமை, அதை நான் பண்ணிடுறேன்.
இன்னொன்று ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடலாம், சரிங்களா? முடிச்சிட்டேன்னே மறுபடியும் பார்க்கல, இதை பார்க்கல. இன்னைக்கு வந்து பனை அப்படிங்கிறது வந்து நம்ம மாநில மரம், அதுவே மறந்துட்டோம், அழிச்சிட்டு மட்டுமே இருக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு வந்து பனை மரத்தை மீட்டெடுக்கிற முயற்சியில் எல்லாம் தமிழகம் முழுவதும் பனை விதை சேகரித்து நிறைய குளம் குட்டையிலெல்லாம் போட்டுட்ருக்கோம், விதைச்சிட்ருக்கோம். இது வரைக்கும் ஒரு பத்தாயிரம் விதை போட்டிருப்போம். நிறைய மரங்கள் வந்துருச்சு. இன்னொன்று கவரில் போட்டு வீட்டில் வளர்த்துட்ருக்கோம். வீட்டில் கவரில் போட்டு வளர்த்து கொண்டு போய் வச்சிட்ருக்கிறோம். இதுக்கு நாங்கள் நிறைய இடத்துல போய் கேட்க போகும்போது பார்த்தீங்கன்னா பனைமரம் நிறைய வச்சிருக்கவங்களுக்கே சரியான தகவல் இல்லை, சரிங்களா? அப்புறம் தேடல் தானே, தேடலில் போய் பார்த்தோம், நிறைய கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து பாருங்கள், பனை எடுத்துகிட்டு வந்துருக்கோம், ஜென்ரலாக வளராது பாருங்கள் எப்படி வளர்த்து வச்சுருக்கிறோம், சரிங்களா? இதை கவரில் போட்டிங்கன்னா முடிஞ்சு, சீக்கிரம் வந்துடும். இதை மாதிரி பனையில் பனையில் பார்த்தீங்கன்னா இன்னொன்று ஆண் பனை பெண் பனைன்னு இருக்கு. சரிங்களா? பத்து பெண் பனை இருந்து ஒரு ஆண் பனை இருந்தால் மட்டும்தான் காய்க்கும், இல்லாட்டி காய்க்காது. சரிங்களா? இது எப்படி பார்க்கறது? இது இந்த இது வந்து பனம்பழம். இதில் வந்து இது எது ஆண் எது பெண் அப்படின்னு பார்க்கறதுன்னா, இதை வேண்டாம், இது பிரிக்க வேண்டாம். இப்போ இந்த மூணு காய் இருந்துச்சு. சரிங்களா? இதில் வந்து மூணு தான் இருக்கும். மூணு இருக்கும் அல்லது ரெண்டு இருக்கும், அல்லது சிலதில் ஒன்று கூட இருக்கலாம். சரிங்களா? ஒன்று இருந்துச்சுன்னா கண்டுபிடிக்க முடியாது, ரெண்டோ மூணோ இருந்தால் கண்டுபிடிக்கலாம். இது எப்படின்னா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இந்த மூணு விதையும் ஒரே அளவில் இருக்காது, வித்தியாசம் இருக்கும். ரெண்டு ஒரே கணத்தில் இருக்கும், ஒன்று அளவு வித்தியாசம் இருக்கும். இந்த நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரெண்டு ஒரே அளவில் இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். ரெண்டு பெரிய காய் இருக்கிறது பெண் பனை, சின்னதாக இருக்கிறது ஆண் பனை. பத்து பெண் பனை வச்சுட்டு கண்டிப்பாக ஒரு ஆண் பனை வச்சிங்கன்னா மட்டும்தான் வரும். ஏன்னா நிறைய இப்போ போட்டுட்டு இருக்காங்க, பிரிக்காம இஷ்டத்துக்கு கொண்டு போய் போட்டிருக்காங்க, முளைக்கலைங்கிறாங்க, உயிர் தன்மையே இல்லாமல் கொண்டு போய் போட்டிருக்காங்க. பணம் கிடைச்சா போதும், நானும் பனையை விதைச்சேன்ட்டு இருக்கிறாங்க. அதே வேண்டாம், விதைக்கிற மாதிரி இருக்கிறது போடலாமே. எத்தனை பேர்த்து உழைப்பு, எத்தனை பேர்த்தோட உழைப்பு இருக்குது. அதனால தரமான விதையும் பார்த்துக்கலாம். அதனால பனம்பழம் கிடைச்சோன்னுமே எடுத்து நிழல் பாங்கா வச்சாலே முளைக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? ஈரப்பதம் இருந்துடுச்சுன்னா முளைக்க ஆரம்பிக்கும். இந்த முளைச்சதை நாங்கள் கவரில் போட்டுருவோம். கவரில் போட்டு பெருசானதுக்கப்புறம் எங்கேயாச்சும் கொண்டு போய் வைக்கிறோம். இப்போ கூட வீட்டில் ஒரு பத்து பனை வச்சுருக்கோம். நாங்கள் இந்த பனையை வந்து இன்னைக்கு நடக்கிற நிகழ்வுல இங்கே எங்கேயாச்சும் வச்சுருவோம். சரிங்களா? அது மட்டும் வச்சிடலாமா சார்? ஆ சரி. ஏன்னா பனை வந்து நம்ம மாநில மரம், இதோட ஒவ்வொரு பொருளும் நமக்கு பயன்படக்கூடியது. சரிங்களா? ஆனால் பட் இன்னைக்கு அழிஞ்சிருச்சு. பனைமரம் ஏறதுக்கு ஆள் இல்லைங்கிறாங்க. இன்னைக்கு ஆள் இருக்காங்க, நம்ம தேடலை, அவ்வளோதான். சரிங்களா? பனை போனதுனால தான் சர்க்கரை வந்துச்சு, சுகரும் வந்துருச்சு. இந்த கருப்பட்டி வெல்லம் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு நோய் இல்லை. அதனால் பாரம்பரியத்தை மீட்டெடுக்க நம்ம பனை மரத்தை கண்டிப்பாக வளர்ப்போம், தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் நாளைக்கு இன்னொருத்தர்கிட்ட கூட சொல்ல முடியும். பனைன்னா இப்படி ஒருத்தர் முப்பத்தி ரெண்டு பனை இருக்குன்னு போட்டார். நான் போட்டோன்னு என்கிட்ட பனை விதைக்கு வாங்கிக்கோங்கன்னு முப்பத்தி ரெண்டு பனை இருக்குது, அதில் எந்த பனை நீங்கள் விதைக்கிறீங்கன்னாரு. இப்போ சமீபத்தில் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா அதில் செடி வகை, அழகு வகை. பனைன்னா ரெண்டு இது, ஆண் பனை பெண் பனை, அவ்வளோதான். சரிங்களா? அதில் கூந்தல் பனைம்பாங்க, அதெல்லாம் அழகுக்கு மட்டுமே. பனைன்னா ரெண்டு தான். அதுக்கப்புறம் போய் தேடணும். அதனால் வந்து எதுவுமே தேடலுக்கு மட்டுமே கிடைக்கும். இப்போ உங்களுக்கு தேடாமையே கிடைச்சிருக்கு, கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். யாராச்சும் கேட்டால் கூட நீங்கள் உங்களால் சொல்ல முடியும். நன்றி.